வணக்கம். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். சூரியன் வந்து துலாம் ராசி துலாம் ராசியில் இருக்கும் மாதம் ஐப்பசி மாதம். இந்த சூரியனுக்கு வந்து இது துலாம் ராசி வந்து நீச்ச வீடு. சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் உச்ச வீடு. அதனால இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் வந்து சூரியனின் ஆதிக்கம் குறைந்து தான் இருக்கும். ஆனால் சனி பகவானும் சுக்கிரனோட ஆதிக்கமும் நிறைய இருக்கும். இவங்களுக்கு இவங்க வந்து சுவாரஸ்யமான தோற்றத்தை உடையவர்கள், நடுத்தரமான உயரத்தை உடையவர்கள், நல்ல உருண்டையான முகம் இருக்கும், விரிந்த நெற்றி இருக்கும், வளைந்த புருவம் இருக்கும், பளபளப்பான தலைமுடி இருக்கும். இவங்களுக்கு வந்து அழகான மிகைப்படுத்தி பேசக்கூடிய கண்கள் இருக்கும், நல்ல கனிந்த பார்வை இருக்கும், பேச்சு இனிமையாக இருக்கும், அழகாக பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய குணநலன்கள் நிறைய இருக்குங்க. அதாவது நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா நகை நகையெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட அன்பாக பேசுவாங்க. எதிர்காலத்துக்கு தேவையான நகை ந பணம் எதாக இருந்தாலும், நல்ல பட்டு புடவை எதாக இருந்தாலும் நல்லா சேர்த்து வச்சுப்பாங்க. ஆண்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க நகையை போட்டு அழகு பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நகை போடணும், செயின், மோதிரம், பிரேஸ்லெட் இதெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மற்றவர்களை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதே நேரம் மற்றவர்களுக்கு அடிபணியவும் மாட்டாங்க. அதாவது எத் எத்தனையோ ஒரு பெரியவங்க, ஒரு தனக்கு மேலானவங்க இருந்தாலும் அவங்கள வந்து வணங்கி அவங்களுடைய பேச்சை கேட்டு ஒரு நல்ல விதமாகவே நடந்துக்கக்கூடியவங்க. எத்தனை ஒரு வார்த்தை பேசுனாலும் அடுத்தவங்கள வந்து கெட்ட வார்த்தைகளை, தகாத வார்த்தைகளை பேச மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து அந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அதனாலேயே இவங்களுக்கு வந்து இந்த சந்திரனோட அந்த குணநலன்கள், அந்த ஆதிக்கம் அதெல்லாம் இருக்கும். நீர் அப்படின்னாலே சந்திரன். அதனால் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய அந்த துலாம் ராசியில் வந்து சூரியன் சஞ்சரிக்கும் போது இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சனி வழங்கக்கூடிய அம்சங்கள் பெரும்பாலும் இருக்கும். அப்போ பொறுமையானவர்களாக இருப்பாங்க, நிதானமாக பேசுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க. அதே நேரம் தம் இவங்களை உச உதாசீனப்படுத்தவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க, கேர் பண்ண மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. பிறரை பற்றி இவங்க என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. அதே நேரம் பிடிவாதமான குணம் கண்டிப்பாக இருக்கும். நியாயத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் உகந்ததாக இருக்குமே தவிர கெட்ட வழியில் போக மாட்டாங்க. குற்றம் புரிந்தவர்களை வந்து பார்த்தாலோ பேசினாலோ அவங்கக்கிட்ட பழக மாட்டாங்க.
இவர்களுக்கு வந்து பிடிக்காத விஷயம் வந்து இவர்களுடைய முடிவும் எதிர்ப்பும் பாரபட்சமாக இருக்காது. அடுத்தவங்க வந்து தம்மக்கிட்ட வந்து ஒரு துரோகம் பண்ண போகிறாங்க, கெடுதல் பண்ண போகிறாங்க, பொய் சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இவங்க வந்து எந்த ஒரு அடுத்தவங்களை நம்பி எதையும் செய்யக்கூடாது, அடுத்தவர்கள் உழைப்பை திருட மாட்டாங்க, சுயநலமாக இருக்க மாட்டாங்க. கல்வி கொஞ்சமாக கல்வி படிச்சிருந்தாலும் பெரிய அளவில் சாதிப்பாங்க. அவ்வளோ ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் இவர்கள். ஐப்பசி மாதத்தை தோன்றியவர்கள் வந்து அதாவது சிறிய ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இவங்க வந்து அதை வந்து ஒரு நல்ல ஒரு விதமாக எடுத்துக்கொண்டு அதை எப்படி தீர்க்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எப்படி தீர்க்கலான்றதை பார்த்து அது கண்டிப்பாக தீர்த்துடுவாங்க. இவங்களுக்கு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மர்ம உறுப்பில் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும், இல்லைன்னா நோய் நொடிகள் வர அதிகமான இது இருக்குது. அதே மாதிரி ஜீரண உறுப்புகளையும் அடிக்கடி கோளாறு வரும். அதனால அதை கவனமாக இவங்க பார்த்துக்கணும். நல்லா வெந்நீர் வெது வெதுன்னு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்ணும். அதே மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கை துணைவியோ இல்லை துணைவனோ பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி ஆனி மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் தான் இவங்களுக்கு வாழ்க்கை துணைவியாக வருவாங்க. அதே மாதிரி நல்ல செல்வமும் நல்ல பக்தியும் கூடிய வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா லாபம் சின்னதாக இருந்தாலும் போதும், அந்த தொழிலை வந்து நேர்மையாக நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒரே த நோக்கமாக இருக்கும். அதனால் இவங்க வந்து நல்லபடியாக தொழில் செய்வாங்க. எந்த ஒரு தொழிலையும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. அதாவது தயாரித்த தின்பண்டங்கள், அப்புறம் வந்து சிறந்த விற்பனையாளராக இருப்பாங்க, அரசாங்க சேவை செய்யக்கூடிய இருப்பாங்க. உணவு சம்பந்தப்பட்ட விநியோகம் தான் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி கலா கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடந் நட கலந்துப்பாங்க. அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகளில் இவங்களுக்கு விருப்பம் இருக்கும். கவிதை எழுதுவாங்க, பாட்டு எழுதுவாங்க. ஒரு கோலத்தை பார்த்தா அப்படியே போட்டுருவாங்க, ஒரு வசனத்தை பார்த்தா அப்படியே பேசிடுவாங்க. கதை எழுதணும்னு நினச்சாங்கன்னா உட்காந்து கதை எழுதிடுவாங்க. அது மாதிரி இவங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல இது இருக்குது. இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வந்து அதிர்ஷ்ட எண்ணாக இருக்கும். இவங்களுக்கு வந்து என்ன நிறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் நல்லாயிருக்கும். அதனால் வெண்மை நிறத்தை அடிக்கடி வந்து உடைகளில் பயன்படுத்துங்க. கிழமையில் வந்து வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே நேரம் ஆறாம் எண், ஆறாம் தேதி வரக்கூடியது, ஆறாம் எண் வரக்கூடியதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் வந்து இந்த டிஸ்டம்பர் இதெல்லாம் வந்து வெண்மை லைட் கலராக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தெய்வம் வந்து மகாலட்சுமியை ரொம்ப விரும்பி கும்பிடுவீங்க. பெருமாள் மகாலட்சுமியை நீங்கள் கும்பிட கும்பிட உங்களுக்கு ரொம்ப ஒரு, ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் உச்சமாக இருக்கிறதுனால பெருமாள் மகாலட்சுமியை நீங்கள் கும்பிட கும்பிட உங்களுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எப்போ நேரம் கிடைச்சாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதி போங்க. திருப்பதி போய் அந்த ஏழுமலையான நீங்கள் கும்பிட கும்பிட உங்கள் வாழ்க்கை ஏற்றமாக, அந்த ஏழு மலைகள் மேலே ஏறி நீங்கள் கும்பிடும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமாகவே இருக்கும். வருஷத்திற்கு ஒரு தடவையாவது போங்க.